அனைவருக்கும் வணக்கம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ஒரு லீஸுக்கு விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, உங்களுக்கு வீடு கட்டி வேணும்னா வீடு கட்டி, இல்லை கடை கட்டி வேணும்னா கடை கட்டி, இல்லை வந்து நாங்கள் இடத்த மட்டும் கொடுத்துட்றோம், நீங்களே வந்து வேணாலும் கட்டிக்கலாம் அப்படின்ற அப்படிலாம் செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் தான் இன்றைக்கி வந்து இணையதளத்தில் யார் யாரெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்களோ தாங்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு வெளியில் காட்டிக்கிட்டு, அது போல் ஆட்களில் சில பேர், நான் எல்லாரையும் சொல்ல, சில பேர் என்ன செய்கிறாங்க, சமூகத்தின் மீதான அந்த ஒரு அக்கறையே இல்லாமல், ஒரு கடமையே இல்லாமல், ஏதோ இவங்க கடமையாக வந்து எப்படின்னா நம்ம naam tamilar கட்சி வந்து வீழ்த்துறது தான், அண்ணன் சீமானை வீழ்த்துறது தான் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து தன் வாயை வந்து வாடகைக்கு விட்டு, லீஸுக்கு விட்டு, இல்லை குத்தகைக்கு விட்டு, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பிஸ்மியை பார்த்தோம். இந்த வலைப்பேச்சு அப்படிங்கிற அந்த ஒரு சேனலோட பேசிகிட்டு இருக்கிற அவரை வந்து பிஸ்மி திடீர்னு இப்போ ஒரு வீடியோ பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா வலைப்பேச்சில் உள்ள அந்தணன் வந்து பேசுகிறாரு. ஸ்கிரிப்ட் ஒரே ஸ்கிரிப்ட் தான் போல இருக்கு. இப்போ வந்து பேச்சாளர்கள் என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல பேசுகிறாங்கல்ல, இப்போ வந்து ஒரு தஞ்சாவூரில் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் திருச்சிக்கு போகணுங்கும் போது திருச்சிலையும் வந்து அதே ஸ்கிரிப்ட் தான் வந்து பேசுவாங்க, கொஞ்சம் மட்டும் தான் மாறி இருக்கும். ஏன்னா இங்கே வர மக்கள் வேற, அங்கே வர மக்கள் வேற அப்படிங்கிறது இது வந்து யதார்த்தமாக நேரடியாக பேசுறதுக்கு சரி வரும். ஆனால் அவர் வந்து அந்தணன் என்ன பேசுகிறாரோ அதே தான் வந்து பிஸ்மி பேசுகிறாரு, பிஸ்மி என்ன பேசுகிறோ அதே தான் அந்தணன் பேசுகிறாரு, கொஞ்சம் மேலே கீழே அப்படி இருக்கு. ஆனால் அவங்களோட 2 பேரோட நோக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, தமிழ் நிலத்துல தமிழர்கள் ஆண்டிடவே கூடாது, அண்ணன் சீமான் வந்துடவே கூடாதுங்கிற அந்த வன்மத்தை வந்து திணிக்கிறாங்க. அது வந்து அவங்களோட பேச்சுகள் எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னொன்று பார்ப்போமே, இந்த அந்தணனோட அந்த ஒரு கேரக்டர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து தேடி எடுத்து பார்க்குறேன். அதில் பார்க்கும்போது அந்த அந்தணன்னு சொல்லி அந்த எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது வருது, அந்தணன் வந்து ஏற்கனவே வந்து இறந்து போன மாதிரி ஒருத்தவங்க வந்து, அது பொய் நல்லா இருக்கட்டும், ஆனால் அது போல் வந்து ஒருத்தவங்க வந்து அந்த போஸ்டர் ரெடி பண்ணி போட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டம் அஜித் ரசிகர் மன்றம்னு போட்டிருக்கிறாங்க. அது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படிதான் முன்னாடி வந்து ஏற்கனவே வந்து அஜித்தை வந்து ஏதோ பேசியிருப்பார் போல. பேசுனதை பார்த்துட்டு யாரோ வந்து இருந்த அந்த ரசிகர்கள் போது கொஞ்சம் இருப்பாங்கல்ல, ஏன்னா vijay இருக்கிறப்ப எல்லாருமே வந்து அனில் குஞ்சா இல்லாட்டினாலும் சிலது இருக்கும்ல, அது போல வந்து இருக்கிறதுல யாரோ ஒருத்தவர் அதை எழுதி போட்டிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா ரசிப்பு அப்படிங்கிறது நம்மளாம் வந்து ரஜினிகாந்த் ரசிகர்னாலாம் அந்த அளவுக்கு இருப்போம், ஆனால் அதே சமயங்களில் பக்குவப்பட்டு இருப்போம். இது போலலாம் கிடையாது. இவங்க வந்து என்னன்னா அம்மானா தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு vijay ரசிகரோட அந்த ரொம்ப தீவிரமாக இருக்கிற அந்த பையன் என்ன செய்வாப்புல, அவங்க அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போவாங்க, அந்த காசை எடுத்துக்கிட்டு அவன் என்ன செய்வான், அந்த அம்மாவை பார்க்க மாட்டான், நேராக போய் திரைப்படத்தை பார்த்துட்டு vijay வந்து கட்டை விட்டு வைக்கிறது, இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருப்பான். அவன் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச தம்பி. அதே சமயத்தில் நம்ம வந்து அதிகமாக அவன்கிட்ட பழகி எதுவும் கேட்காதனால அவனை வந்து நான் கண்டிக்கலை. ஆனால் வேற ஆட்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல தான் இப்போ வந்து இப்போ ரஜினி ரசிகர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனால் அப்படி இருக்க மாட்டான். அம்மாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், குடும்பத்துக்கு எந்த அளவு ஒரு மரியாதை கொடுக்கணும், எந்த அளவு உண்மையாக இருக்கணுமோ அந்த அளவு இருப்பான். ஏன்னா அவரோட ரசிகர்கள் அந்த ஃபாலோவர்ஸு அது வேற மாதிரி. ஆனால் இங்கே vijayக்குன்னு வந்தவங்க பார்க்கும்போது பல பேரை பார்க்குறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஃபாதருங்கிற அந்த ஒரு கேரக்டரில் உட்காந்து பேசினாரு. அவர் வந்து vijay வந்து பத்திரிகையாளர்லாம் சந்திச்சிட்டாருங்க அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கேட்குறாங்க, எங்கெங்க சந்திச்சாரு அப்படின்னு கேட்கும்போது, ஓ இல்லைங்க இன்னமும் சந்திப்பாருங்க, படிப்படியாக தாங்க ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சு வராருங்க அப்படின்றாரு. டொனேஷன்லாம் நிறைய தருவாங்கங்கிறாரு. இதை பார்க்கும்போது இவங்களோட அந்த ஒரு அஜெண்டா, அந்த ஒரு அந்த எதையுமே இவங்களை வந்து கணிக்கவே முடியல. ஒரு பைத்தியம் அப்படின்னா அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு நாயினா குலைக்கும்னு தெரியும், குயில்னா கூவுன்னு தெரியும். இது வந்து இது வேற மாதிரி இருக்கு. இது வந்து எப்படி இதை வந்து நம்ம கொண்டு போய் இதை வந்து எந்த அந்த ஒரு இதில் வந்து நம்ம சேர்க்கிறது அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த லட்சத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல தான் அந்தணன் வந்து பேசும்போது நெறியாளர் கேட்குற கேள்விக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லலாம். ஏங்க பத்திரிகையாளர் சந்திக்கலைன்னா அதுக்கு நீங்கள் சொல்லலாம். எல்லாருக்குமே வைத்தறிச்சலாம். அதுல என்ன பெரிய காமெடியா இருக்குன்னா ரஜினிகாந்துக்கெல்லாம் வைத்தறிச்சலாம். vijay நின்று வென்று ஜெயித்தால்தான் நீங்க வந்து அங்க போய் நாளைக்கு போய் நிக்கலாம். அது வந்து கனவுல படுத்துக்கிட்டா தான் முடியும், வேற எதுவும் முடியாது. ஆனா ரஜினிகாந்துக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ரஜினிகாந்த் சரி என்று சொல்லியிருந்தா 1996 அவர் வந்து வென்றே இருப்பாரு, பல பேருக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு தீவிரமான ரசிகர்கள், சொல்ல போனா வந்து தாய்மார்கள், வயதான தாய்மார்கள்லாம் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து vijay வந்தப்போ பார்த்தோம் எவ்வளவு வந்து வயசானவங்க எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லி. இந்த ஆர்வ கோளாறுல வரதா வந்திருக்கு. அதுவும் தம் பிள்ளைகளை வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி தெரியாமையே வந்து தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு, ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் வந்து பேச வேணாம்னு நினைக்கிறேன். அதுக்கு அது போல் வந்து கணவரை வந்து ஒரு மாதிரி மட்டமாக பேசி எனக்கு அதோட எனக்கு வந்து vijay தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இது போல் ஒரு கூட்டங்கள் வந்து எப்படி ஒரு வந்து ஒரு அரசியல் மயமாகும், எப்படி வந்து இந்த மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கிற அளவுக்கு வந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம இந்த பத்திரிகையாளர்னு சொல்ற சில பத்திரிகையாளர்கள் என்ன செய்றாங்க, சம்மந்தம் இல்லாமல் விட்டு கொடுக்குறாங்க. இல்லைங்க கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடுவாருங்க, 2 ஆண்டுகள் ஆகுது, 2 ஆண்டுகள் நெருங்க போகுது கட்சி ஆரம்பிச்சு, புதுசா கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பேசுறாங்கிறவங்க கூட வந்து பத்திரிகையாளர் சந்திச்சுக்குவான். ஏன்னா பத்திரிகை ஊடகத்துறை தான் அது உங்களுக்கு ஒரு பாலமா இருக்கும். மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும், மக்களுக்கும் அலுவலர்களுக்கும், மக்களுக்கும் அதிகாரத்துக்கும், அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலம் அப்படின்னு பார்த்தா அது பத்திரிகை ஊடகங்கள் தான். ஆனா நீங்க பத்திரிகையாளர்களே சந்திக்க மாட்டேங்கிறீங்களே ஏன்னு கேட்கும்போது அந்த ஃபாதர் கேரக்டர் சொல்லுது, இல்லைங்க அவர் வந்துட்டாருன்னா எல்லாரும் வந்து கேமராலாம் உடச்சு விடுவாங்கங்க. நம்ம பார்த்தோம் திருச்சியில vijay இறங்கி வராங்க, வரும்போது பத்திரிகையாளர் இங்கே பக்கத்துல இருந்து கத்துறாங்க. அப்போ அந்த சமயங்கள்லாம் அங்கெல்லாம் ஆட்கள்லாம் கிடையாது அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள, அங்கே கொடுக்கலாம். இல்லை இவங்களோட கேரவன் இருக்குல்ல, அந்த கேரவனுக்குள்ளேயே வச்சு வந்து கொடுக்கலாம். கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கலாம், பேச தெரிஞ்சா கொடுத்துருப்பாப்புல, தெரிஞ்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் வந்து புரியாம இங்க இவங்களுக்கு அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியா இருந்தாலும் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் இருக்கக்கூடாது, அது வந்து வளர்ந்து வந்தா இது போல வாடகைக்கெல்லாம் நம்ம வந்து வாயெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அவங்க ஆக்கப்பூர்வமாக வந்து எல்லாரையும் வந்து உண்டு பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் எப்படியாவது நம்ம வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறான். ஆனா எக்காரணத்தை கொண்டும் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த முடியாதுங்கிற இவங்களுக்கு தெரியுது. இவங்களோட வக்கரம் எந்த அளவு இறங்கி போகுது பாருங்க. ரொம்ப இதெல்லாம் நினைச்சா ஒரு ரொம்ப அசிங்கத்தனமா இருக்கு. நெறியாளர் கேட்கறது யாருங்க, யாருக்கு வந்தாலுங்க இந்த நடிகர்னு வந்தா அதுக்கு வந்து ரசிகர்கள்னு வருவாங்க, அவங்கள பார்க்கணும்னு வருவாங்க, அந்த ஒரு மோகம் இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் கேட்குறாரு. அதுக்கு ஒன்னே இந்த வலைப்பேச்சு அந்தனன்ற அந்த கேரக்டர் சொல்றாரு, இல்லை இப்போ எல்லாருமே சொல்றீங்க தெரியுமா, அந்த நயன்தாரா வந்தா வந்துருவாங்க, அந்த டிவி நடிகை வந்தா வந்துருவாங்க, சன்னி லியோன் வந்தா வந்துருவாங்க, அப்போல்லாம் வந்து நீங்கெல்லாம் சொல்றீங்க. அப்படி நீங்க சொல்றீங்கிறதோட வந்து பாத்தீங்கன்னா இது வந்து யாருங்க சொல்றாங்க, சீமான் தானங்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் மேல வந்து சொல்றாப்புல. நெறியாளர் அதை கேட்கவே இல்லை, சீமான் அண்ணன் பேரே வந்து அதில் பயன்படுத்தலை. ஆனா இவரா வந்து அந்த வலுக்கட்டாயம் திணிக்கிறாரு. இப்படிதான் வந்து பிஸ்மியை வந்து திணிப்பாப்புல. அப்ப அது திணிச்சு அடுத்த வார்த்தை தொடாம பாருங்க மனுஷன். இதுலன்னு தெரியும் இவனோட தரம்லாம் எந்த அளவு இருக்கு, இவன் தராதரம் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியும்னா, அந்த பையனுங்க போஸ்டர் அடிச்சாங்க பாருங்க, அதுல வந்து ஓரளவுக்குனாச்சும் அப்போ அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து கடுப்பாய் தான் அடிச்சிருக்காங்கிறோட தெரியும். என்னன்னா இவருக்கு இந்த கேரக்டர் ஒன்று வருது இல்லை, vijay மாதிரி ஒருத்தவங்க வருவாங்களே, யாரு இந்த விஜயலட்சுமின்ட்டு. இந்த விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் கல்யாணம் நடந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பேசினா எப்படி இருக்கும்? அவங்க தான் வரல, இல்லை அஜித் வெளியில வரல, இவங்கெல்லாம் வரல, ரஜினிகாந்த் வரல. ரஜினிகாந்த் வைத்தறிச்சல்ல பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு வைத்தறிச்சல்லாம் இருக்கும்லங்க. அப்படின்னா உன்கிட்ட கேட்ட கேள்வி நடிகர்கள்னா எல்லாம் வருவாங்கன்னு நீ அதுக்கு பதில் தெரிஞ்சா பதில் சொல்லியிருக்கணும். ஆனா அதை சொல்லாம நீ சம்பந்தமே இல்லாம இந்த நீதிமன்றத்துல போய் இன்னைக்கு வரைக்கும் வந்து அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஒருத்தவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து சம்பந்தம் இல்லாம கொண்டாந்து இறக்குறீங்க அப்படின்னா அதுல இருந்து தெரியுதுல்ல உன்னோட ஈன புத்தி என்னன்னு. இந்த மண்ணில் வந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டு ஆயிடக்கூடாது, ஒரு தமிழ் தேசியம் முளைச்சே வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் பல பேர் வந்து பத்திரிகையாளருங்கிற பேர்ல உட்காந்துக்கிட்டு உருட்டுறாங்க, மாத்தி மாத்தி உருட்டுறான். பத்திரிகையாளர் தான் இப்படி பேசுறான்னு பார்த்தா ஐஏஎஸ் படிச்சுட்டு வரான், அவன் அதுக்கு மேல பேசுறான். சரி இவன் தான் இப்படி இருக்கிறான், படிச்சது கல்லூரியில் படிச்ச ஒரு மாணவராக இருந்திருக்கான், ஒரு அந்த சில கூட்டங்கள்லாம் வந்து முன்னாடி வந்து நின்று உட்கார்ந்து இருந்திருக்கிறான், ஒரு போராட்டம்லாம் பண்ணியிருக்கான்னு பார்த்தா அவங்க அதுக்கு மேல பேசுறாங்க. இந்த திரைப்படத்தை பாட்டெல்லாம் எடுத்தாந்து கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்த பாருங்க இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னா அது அந்த கவிஞர் சொன்னார், இவரா வந்து சொன்னாரு. இவருக்கு சொல்ல தெரிஞ்சா எதுக்குங்க பின்னாடி பாக்கெட்ல இருந்து வந்து நான் அந்த A4 சீட்டை வச்சு எடுத்து பார்த்து படிக்கணும்?
இவ்வளோ பல விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு நமக்கு நிறைய கண்டென்ட் வந்து கொடுப்பாப்புல நம்ம vijay. ஏன்னா இங்கே பக்கத்தில் இங்கே நாகப்பட்டினம், திருவாரூர் நாளைக்கு தான் வர போகிறாப்புலையா. அங்கே வந்து என்னத்தை பற்றி பேச போகிறாப்புல, அங்கே என்னத்தை தெரியும், செய்தீர்களா செய்தீர்களா, மழை நேரம் வந்துருச்சு, இந்த இங்கே வந்து கடைமடை பகுதிக்கு வந்து தண்ணீர்லாம் போகலை, இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, தூர்வாரும் பணிகள் நடந்திருக்குது, அதெல்லாம் செய்வீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கேட்டால் நல்லாயிருக்கும். அதையும் நான் சொல்கிறேன். அதே போல் வந்து அங்கே என்னென்ன பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத இப்போனாச்சும் எழுத்துல இல்லாமல் எண்ணத்தில் வச்சு பேசினாதான் சரியாக இருக்கும். அந்த எண்ணத்தில் வச்சு பேசுகிறவர் நம்ம அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் வந்து 2026 மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு வந்து வெற்றி பெற போகிறாப்புல. அது இவங்க எல்லாருக்கும் வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து அவனுங்க நினச்சிட்டு இருக்காங்க மல்லாக்கப்படுத்திட்டு. ஏன்னா இவங்க வந்து முழுவதுமே திரைக்கும் தரைக்கும் வந்து வித்தியாசம் தெரியாதவங்க இவங்க. அந்த ஒரு திரையில வந்து மேல இருந்து குதிக்கிறத வந்து டூ போட்டு குதிச்சு அது வந்து உண்மைன்னு நினைக்கிறவனுங்க. அதே போலதான் இன்னைக்கு வந்து vijay தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறானுங்க. vijay வரட்டும், உண்மையிலேயே அரசியல் பட்டு வந்தாருன்னா நம்ம வந்து வாழ்த்துவோம். ஆனா அதே சமயங்கள்ல இது போல அல்ல கைகள் இருக்காங்க பாருங்க, வாடகை வாயர்கள், குத்தகைக்கு வாடகையை விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் எதெல்லாம் ஒன்றும் தெரியாம எல்லாத்தையும் விட்றாங்க. இப்போ வந்து இந்த சமயத்துக்கு வந்து இந்த தேர்தல் வரைக்கும் vijay வச்சு குழப்பம் ஓட்டுவாங்க போல இருக்கு. ஓட்டுட்டோம். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் ஈடு கொடுக்குற அளவுக்கு கருத்தியலா சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சிகளும் இருக்கிறாங்கிறத நீங்களும் பார்த்துட்டு இருக்கவங்க உணர்றீங்க. உறுதியாக நம்ம வந்து வெல்றோம். தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லை, வேற யார் வந்தாலும் சீமானை ஒழிக்க முடியாது, அழிக்க முடியாது. இது ஜெயலலிதா, கருணாநிதி, திமுக, அண்ணா திமுக இருந்த சமயங்களில் வந்த கட்சி இது. இதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் வந்து ஒழிக்கணும்னு நினைச்சவங்கெல்லாம் முடியல. அது மீறி மீறி தான் வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இது வரைக்கும் யாருமே ஒரு தடவை கூட சீமான் வந்து வென்றுவாரு, சீமான் வந்து இத்தனை விழுக்காடு வாக்கு வாங்கி வந்து வளர்ந்து வருவார், நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி யாருமே சொன்னதில்லை. பாரதிய ஜனதா கட்சி கூட சொல்லியிருக்கிறாங்க, Bjp கூட சொல்றாங்க, காங்கிரஸுக்கு வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் பார்த்து பார்த்து வளர்த்த மரம் உங்க மரம், இது பானா வளர்ந்த மரம், காட்டு மரம் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் வந்து பேசுவார்ல, அது போலதான் இப்போ நமக்கு தோணுது. அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உறுதிப்படுத்துறதுக்கு உங்களோட வாக்கையும் விவசாய சின்னத்துக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.